Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவையை வச்சு ஒரு evening snacks தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறாங்க. அதை மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ மாற்றினதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துலாம். அரை கப் அளவுக்கு தயிருக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ரவை தயிர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தயிரும் அந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைஞ்சி போகணும். இந்த ரவையும் நல்லா ஊறி வரணுங்க. இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் போல் இது நல்லா ஊறட்டும். ஒரு கால் மணி நேரத்துக்கு பாருங்கள், நல்லாவே கரைஞ்சி வந்திருக்குது. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஊறி கரெக்டாக வந்துருக்கு. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை வெட்டி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்குறாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் இருக்கிறது வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும் தாங்க நம்ம சேர்த்துருக்குறோம், மற்றபடி வேறு எந்த காரணமும் நான் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஆல்ரெடி இதில் நிறைய கரெக்டாக இருக்கிறதுனால நான் தண்ணி எதுவும் தெளிக்கலை. நல்லா கையை வச்சு பிசைஞ்சு மட்டும் எடுத்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம எண்ணெய் சட்டியில் போடும்போது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வேறு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்குறாங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க, அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். உடனே கரண்டியை போட்டு பெரட்டாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் இருந்ததுக்கப்புறமா கரண்டி போட்டு நம்ம கலரி விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா கோல்டன் கலரில் ஆகிற வரைக்கும் நம்ம மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி, கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவா போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.